ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை பத்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமைன்னாலே குருவாரம். குருவாரம்னாலே நம்ம குருவுக்கெல்லாம் வந்தனம் பண்ணுவோம், பூஜை பண்ணுவோம், கொண்டக்கடலை சுண்டல் பண்ணி நிவேதனம் பண்ணுவோம். இந்த மாதிரி இருக்கிற இந்த நாள்ல குரு பூர்ணிமா ஜூலை பத்து வியாழக்கிழமை குருவாரத்துல குரு பூர்ணிமா. இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தேன்னா, நம்ம எந்த குருவை ஃபாலோ பண்றோமோ, நமக்கு யாரு வழிகாட்டியா இருக்காளோ, நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி நல்வழிப்படுத்துறது, ஒரு இருளை நீக்கி ஒளி வீசுற ஒரு வழிகாட்டியான குரு நமக்கு. அந்த குருவுக்கு ஒரு வந்தனம், ஒரு பூஜை, ஒரு நமஸ்காரம், அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்வோம். இப்போ ஸ்ரீ பெரியவா மகா பெரியவாளுக்கு என்ன பிடிக்கும்? குருவாரத்துல பெரியவா பெரியவான்னு எல்லாரும் சொல்லுவோம். பெரியவாளுக்கு பிடிச்ச ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா அப்படி சொல்லலாம். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்னு சொல்லலாம். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா பாதமே கதின்னு சொல்லலாம். ஆஹ் இந்த மாதிரி கோஷங்கள் நாமாக்கள் எல்லாரும் கூடி சொல்லணும். அது ரொம்ப விசேஷம். அடுத்தது குரு பூர்ணிமா. இன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த குரு பூர்ணிமா அமையும். இந்த ஆணி பௌர்ணமி அன்னைக்கு குரு பூர்ணிமா என்ன விசேஷம் அப்படின்னா, வறுமைகளை நீக்கி செல்வத்தை கொடுக்கிற நாள். அப்பேற்பட்ட இந்த புனிதமான நாளுல நாம வேணுங்கிறது என்ன வேணுங்கிறது செய்யணும் அப்படின்னா, நமக்கு குருவுக்கு வந்தனம் செய்வோம், குருவோட நாமாக்களை சொல்லுவோம், அவருக்கு என்ன பிடிக்கிறதோ அதை அன்னைக்கு செய்வோம். அன்னைக்கு நாம செய்ய வேண்டியது பெரியவா படத்தை குத்து விளக்கு பாதத்துல வச்சு ஐம்பத்தி நாலு நூத்தி எட்டு யார் யாருக்கு எப்படி முடியுமோ அந்த பிரதட்சணம் பண்ணலாம். அதே மாதிரி நாமா சொல்றதும் அதே மாதிரி ஆஹ் அவரோட அக்ஷர பாமால சொல்லலாம், அவரோட பாடல்களை நம்ம கேட்கலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த வரிசையில நம்ம பக்தி பக்தி பண்றது சுயநலமா அன்பை வெளிப்படுத்துறோமா பொதுநலமா இருக்கா, அது பத்தின ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு யோகி ஞானி, அந்த ஞானி கிட்ட ஒரு ஆள் கேட்கறான், ஒரு சின்ன பையன் கேட்கறான், ஒரு சீடன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சீடன் அவர்கிட்ட கேட்கறான், அன்புல சுயநலமா இருக்கிறது வசதியா பொதுநலமா இருக்கிறது வசதியா? அதுக்கு நல்ல அழகான எக்ஸாம்பிள் சொல்றார் அந்த யோகி ஞானி குரு, நமக்கு வழிகாட்டுற குரு. அதனால இன்னைக்கு இத சொல்றேன் உங்களுக்கு. இந்த குரு வந்து அவருக்கு சொல்றாரு அந்த சீடனுக்கு, அங்க ஒரு குளக்கரை பக்கத்துல இவா பேசிட்டு இருக்கிறதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய குளம். அந்த குளத்துல நிறைய மீன்கள்லாம் இருக்கு. அந்த மீன்கள் பிடிக்கிறதுக்கு ஒரு பையன் அங்க தூண்டில் போட்டுண்டு உக்காந்துருக்கான். அந்த தூண்டில்ல நல்ல நல்ல மீனா சிக்காதா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கான். பார்த்துட்டு இருந்தவன் அந்த மாதிரி வர வர டக்குன்னு அதை புடிச்சு புடிச்சு பக்கத்துல ரொப்பிக்கிறான். அவனுக்கு மீனுன்னா அவ்வளவு இஷ்டம். அது சமைச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப இஷ்டம். இதை புடிச்சுட்டு போய் வீட்டுல அந்த பத்தினி கிட்ட கொடுத்தாக்க பத்தினி அவ்வளவு அழகா பதமா அந்த மீனை சமைச்சு இவளு இவனுக்கு கொடுப்பாள். அந்த மீன் சாப்பிட்றதுல அவனுக்கு அப்பேற்பட்ட மகிழ்ச்சி கிடைக்கிறது. அது அவனுக்கு தன்னோட நாக்கு ருசிக்காக மனைவி கிட்ட சொல்லி இப்படி பக்குவம் பண்ணி எனக்கு கொடுன்னு சொல்றான். அவன் அவன் குழந்தைகள் மனைவி எல்லாருமா அந்த மீனை சாப்பிடுவான். இதுல பொது நலம் எதுவுமே இல்லை, தனக்கு வேணும், அதனால குளக்கரையில மீனை பிடிக்கிறான். இன்னொரு அரை மணி கழிச்சு இவன் மீனை பிடிச்சுட்டு போயிடுறான். இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு பெரிய முதியவர் ஒருத்தர் வரார். அவர் ஏன் இந்த நதிக்கரைக்கு வராருன்னா அந்த மீன்களை பாக்குறதுக்கு. மீன்களுக்கு நிறைய ஆகாரம் போடுறது, தான் கொண்டு வந்த பொறி சோ சோளம் அந்த மீன் என்னெல்லாம் சாப்பிடுமோ அந்த மாதிரி பதார்த்தங்களை கொண்டு குளத்துல போடுறாரு. ஒரு ஒரு மீனும் ஆசையா இவர் வந்துட்டாருனாலே எல்லாம் மேல ஏறி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அப்படி அந்த ஆகாரத்தெல்லாம் இவர் போடுறதெல்லாம் கேட்ச் பண்ணி சாப்பிடுறது. இவர் போட்ட உடனேயே அந்த சந்தோஷம் ஆயிடுறது. அந்த மீன்கள் எல்லாம் ஒண்ணுக்கொண்ணு நீ போட்டி நான் போட்டின்னு போட்டு போட்டுண்டு வந்து போட்டி போட்டுண்டு சாப்பிடுறது இவர் போடுறத. இந்த சீடனுக்கு சொல்ற, முதல்ல ஒரு பையன் வந்தான், மீன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி மீன் தூண்டில போட்டு நிறைய மீனை ரொப்பிண்டு போறான் வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் மனைவி கையால அத பதம் பண்ணி பிடிச்ச பதார்த்தமா பண்ணி தான் தன் குடும்பம் குழந்தைகள் அப்படின்னு எல்லாருமா சேர்ந்து சாப்பிடுறா ராத்திரி இல்ல பகல்ல. ஆனா இந்த முதியவர் அதே மீனுக்கு நிறைய ஆகாரம் போடுறார். அதுக்கு என்ன பிடிக்கும், பொறி பொட்டுக்கடலை சோளம் அந்த மாதிரி போட்டு அந்த மீனை நன்னா புஷ்டி ஆக்குறார், சந்தோஷிக்க வைக்கிறார். இவர் மனசு சந்தோஷமாறுது. இவர் தன்னோட சுயநலத்துக்காக போடல, மீன்கள் நன்னா இருக்கணும்னு மீன்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். இதுதான் பொது நலம். இப்படி காட்டுற இந்த அன்பு தான் பொது நலமானது, இதுதான் தூய்மையானது. இந்த மாதிரி அன்பை தான் நாம வச்சுக்கணும் வாழ்க்கையில. அடுத்த வீட்டுல யாருக்கான ஒரு கஷ்டம் இருந்ததுன்னா ஓடி போய் ஒரு கை கொடுக்கணும்.
உங்களுக்கு என்னோட ஹெல்ப் உதவி எதுவும் தேவையா? நான் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வரட்டுமா? ஒரு சைக்கிள் பிடிச்சிட்டு வரட்டுமா? ஒரு ஃபோன் பண்ணி டாக்டரை கூப்பிடட்டுமா? இல்ல அவளுக்கு வேற ஏதான எமர்ஜென்சியா? கையில கேஷ் வேணுமா? உங்களுக்கு எமர்ஜென்சின்னா என்ன கையில கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து உதவலாம். இதுக்கு லட்சம்னு நீங்க பயந்துட வேண்டாம். என்னால முடிஞ்சது ஐநூறு ரூபாய் இருக்கு இந்தாங்க அப்படின்னு சொல்லி உடனே கொடுக்கலாம். இந்த மாதிரி நீ எதிர்பாராத அடுத்தவா நன்னா இருக்கணும் அப்படின்னு சுயநலம் இல்லாம பொது நலமா யோசிக்கிறேன்னா உன்னோட பக்தியும் உன்னோட அன்பும் தான் சிறந்தது. நம்ம பெரியவா என்ன சொல்றா வாழ்க்கையில? இதேதான் சொல்றா, அன்னதானம் பண்ணு, யாருக்கான ஒருத்தருக்கு தானம் பண்ணிட்டு சாப்பிடு, யாரான ஒரு அதிதிக்கு சாப்பாடு போட்டுட்டு சாப்பிடு, ரெண்டு நல்ல வார்த்தை பேசு, இன்முகமா சிரிச்சு நல்வார்த்தை பேசு. உன்னால முடியும், உன்னால மட்டும்தான் முடியும். அவளை என்கரேஜ் பண்ண. இதுக்கெல்லாம் பெருசா காசு பணம் செலவு இல்லை, உன்னோட சிரிப்பும் இன்முகமும் தான் முக்கியம். இப்ப ஏற்பட்ட இந்த ஸ்ரீ பெரியவா சொல்ற அனுபவத்தெல்லாம் நாம கேட்டு அதை நாம நல்வழிப்படுத்துறதுக்கு நமக்கு என்ன வழிங்கிறத பார்க்கணும். பெரியவாளுக்கு பிடிச்ச வேதம் சொல்லலாம். நம்ம லேடிஸா இருந்தா ஒரு சகஸ்ரநாமம் பெரியவாளுக்கு ரொம்ப பிடிக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி அங்க கல்கண்டு சீனி பால் போட்டு ஒரு கொண்டக்கடலை சுண்டல் அன்னைக்கு ரொம்ப விசேஷம், அதை பண்ணி ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு நீ சாப்பிட்டேன்னா அது போல உத்தமம் வேற எங்கேயானு உண்டோ? இந்த மாதிரி நாம யோசிச்சு செயல்படணும். அடுத்தவாளுக்கு என்ன பிடிக்கும், அன்னி டேக்கு என்ன சிறப்பு, அந்த சிறப்பை நாம ஃபாலோ பண்ணி பண்ணினாலே நம்ம மனசு ஆரோக்கியமா இருக்கும், ஒரு சந்தோஷம் வந்துடும். இந்த சந்தோஷம் நமக்கு என்னைக்குமே நீடிக்கணும். நம்ம குருவாரத்துல எல்லாருமா சேர்ந்து அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முத்தான்மகம். இப்போ இன்னைக்கு இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.